It is
பைத்தியமா இவன்?
இந்த அழுக்குக்கோட்டு சரவணன் இருக்கானே, உண்மையிலே லூசு தான், உண்மையிலே லூசு தான். காலையில எழுந்திரிச்சு சோசியல் மீடியாவை பார்க்கவே முடியல. இந்த அழுக்குக்கோட்டு சரவணன் சிரிச்சு வச்ச வீடியோ தான் இன்னைக்கு அகில இந்தியா முழுவதும் செம ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. உள்ளூர்ல செருப்படி வாங்கினது பத்தாது அப்படின்னு இந்த அழுக்குக்கோட்டு சரவணன் நேஷனல் லெவல்ல இன்னைக்கு செருப்படி வாங்கினதோட மட்டும் இல்லாம திமுகவையும் செருப்படி வாங்க வச்சிருக்காப்ல. பொதுவாகவே இங்க இருக்கின்ற கொத்தடிமை மீடியாக்கள்ல விவாதங்கள் நடக்கும். அந்த விவாதங்கள் முழுக்க முழுக்க திமுகவுக்கு ஆதரவாக நடக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெறியாளரை பொறுத்த அளவுக்கு மேக்சிமம் நெறியாளர்கள் திமுகவுக்கு ஆதரவா சொம்படிப்பாங்க. உண்மையான திமுக காரன் ஒருத்தன் விவாதத்துல தூக்கி உட்கார வைப்பாங்க. அடுத்து பத்திரிகையாளர்னு ஒருத்தன் வருவான். அவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சீப்பு செந்திலா இருப்பான். அவன் எப்படி திமுக காரனை விட திமுகவுக்கு சொம்படிப்பான் அப்படின்னு உலகத்துக்கே தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா அரசியல் விமர்சகர்னு ஒருத்தனை தூக்கி உட்கார வைப்பாங்க. அவனும் திமுகவுக்கு பயங்கரமா சொம்படிப்பான். இறுதியா ஒரே ஒரு எதிர்கட்சியை சேர்ந்தவரை உட்கார வைப்பாங்க. அவர் உட்கார்ந்து தான் இருக்கணும், அவர் பேசவே முடியாது. முழுக்க முழுக்க இவங்களுக்குள்ளே பேசி திமுக செஞ்சது சரிதான் அப்படிங்கிற மாதிரி மக்கள்கிட்ட ஒரு விவாதத்தை ஒரு விஷயத்தை திணிக்க முயற்சி பண்ணுவாங்க. அதே மாதிரி நேஷனல் மீடியாவிலையும் பண்ணலாம் அப்படின்னு இந்த அழுக்குக்கோட்டு சரவணனை சொல்லி அனுப்பி விட்டுருக்காங்க. இந்த அழுக்குக்கோட்டு சரவணனை நேஷனல் மீடியாவில் போய் பெரிய அறிவாளி மாதிரி இங்கே அறிவாலயத்தில் முரசொலி டாய்லெட் பேப்பர் முரசொலியை படிச்சுவிட்டு பெரிய அறிவாளி மாதிரி அங்கே வந்து பில்டப்பை கொடுக்க அசிங்கப்பட்டு வந்திருக்காப்புல. அங்கே அழுக்குக்கோட்டு சரவணன் பயங்கரமாக விவாதம் பண்ணிட்டு இருக்கையில பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த ஒரு நிர்வாகி அவங்களும் அந்த விவாதத்தில் இருந்தாங்க. அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா, பராசக்தி படத்தை நீங்க எதற்காக எடுத்தீங்க அப்படின்னு கேட்டோன்னே
Parasakthi movie is based on what? Please explain.
இந்த அழுக்குக்கோட்டு சரவணன் ஆக்ரோஷமா ஹிந்திக்கு எதிராக எடுத்தோம், ஹிந்தி ஹிம்போசிஷனுக்கு எதிராக எடுத்தோம், தமிழ் மொழிக்காக எடுத்தோம் அப்படின்னு சொன்னோடனே,
Parasakthi movie is based on our language war.
சரி, அந்த காலத்துல நீங்க ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம்னு சொல்றீங்க, அந்த காலத்துல யாருக்கு எதிராக இந்த படத்தை எடுத்தீங்க, யாரு ஹிந்தியை திணிச்சா அப்படின்னு கேட்டோன்னே
In power when this movie is based?
உடனடியாக ஆக்ரோஷத்துல என்னான்னு யோசிக்காத அழுக்குக்கோட்டு சரவண உண்மையை உளறி கொட்டிட்டாப்ல.
Congress.
Congress தான் அப்படின்னு சொல்லிட்டாப்ல. அடுத்து கேட்டாரு பாருங்க அவர் ஒரு கேள்வி, சரியான கேள்விங்க. சாணியை வந்து சாணியில செருப்பை முக்கி சலுப்பு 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 அப்படின்னு விடாம சரவணனை அடிக்கிற மாதிரி நச்சுன்னு ஒரு கேள்வியை கேட்டாப்ல. இப்ப நீங்க யாரோட கூட்டணியில இருக்கீங்க? காங்கிரஸோட அப்படின்னு சொன்ன உடனே
And who are you in alliance with?
எல்லாரும் சிரிச்சுட்டாங்க. இந்த அழுக்கு கோட்டு திக்கா புக்கான்னு முழிச்சிட்டு இருக்காப்ல. அழுக்கு கோட்டு முழிக்கிறத பார்த்து மீண்டும் மீண்டும் சரியா அவங்க சிரிச்ச உடனே இந்த அழுக்கு கோட்டுக்கு பைத்தியமே பிடிச்சிருச்சு. ஏன்னா இந்த நிர்வாகிகள் நாளைக்கு உடன்பிறப்புகள் என்ன சொல்ல போறாங்களோ, இந்த லைவ்ல வேற இந்த வீடியோ ஓடிட்டு இருக்கு, இதை பார்த்து நம்முடைய கோபாலபுரத்து எஸ்எம்மான் என்ன சொல்ல போறாப்லையோ, ஐயோ நமக்கு எலும்பு துண்டு போட மாட்டாப்லையோ அப்படின்னு இவருடைய மைண்ட்ல வந்து அப்படியே ஓடிட்டு இருந்திருக்கும் போல இருக்கு. எல்லாத்தையும் நினைச்சு கடைசியில லூசு பிடிச்ச இந்த கிறுக்கு அழுக்கு கோட்டு சரவண கிக்கி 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 அப்படின்னு பயங்கரமா சிரிச்ச உடனே
What is this? Are you serious?
என்ன கன்றாவியான ஒரு சிரிப்பு பாத்தீங்களா? பார்த்த உடனே காரி துப்பணம் போல இருக்கு. இதை சிரிப்புன்னு கூட சொல்ல முடியாது, எந்த ரகத்துல சேர்க்கறதுன்னு தெரியல. இந்தியா முழுவதும் இன்னைக்கு காரை துப்பிட்டு வராங்க. இந்த அழுக்கு கோட்டு சரவண வெள்ளத்துக்கெல்லாம் மெல்டன் பாயிண்ட் எடுத்து கொடுத்தாப்புல. ஆனா இன்னைக்கு பாயிண்ட் இல்லாம தவிச்ச காட்சி இருக்க, ஐயோ கண்கொள்ளா காட்சியா இருந்தது. இந்த அழுக்குக்கோட்டு சரவணன் அசிங்கப்படுறதெல்லாம் மொத வாட்டி கிடையாதுங்க. ஏற்கனவே தமிழ்நாட்டில் நடந்த ஒரு விவாத நிகழ்ச்சியில அழுக்குக்கோட்டு சரவணன் ஆத்து ஆத்துன்னு ஆத்திட்டு இருந்தாப்ல. என்ன ஆத்துனாப்ல அப்படின்னா, திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து எத்தனை தொழிற்சாலைகள் தெரியுமா தொடங்கியிருக்கோம், எத்தனை தொழிற்சாலைகள் தெரியுமா தொடங்கியிருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே
திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எத்தனை புது தொழிற்சாலைகள் தொடங்கப்பட்டிருக்கிறது?
பக்கத்தில் இருந்த அதிமுகவை சேர்ந்த கோவை சத்யன் அவர்கள் ஒரே ஒரு கேள்விதான், சும்மா சிம்பிளா தான் கேட்டாரு, சாணி அடி கேள்வி, எத்தனை அப்படின்னு கேட்டாரு.
என்ன காரணம்?
எத்தனை?
என்ன காரணம்?
எத்தனை?
என்ன காரணம் அப்படின்னா,
நெறியாளர் கேட்க வேண்டிய விஷயம், நெறியாளர் தான் ஆல்ரெடி திமுகவுக்கு சொம்படிச்சிட்டு இருக்காப்ல. உடனடியாக எத்தனைன்னு கேட்டோன்னே அழுக்கு கோட்டு சரவணனுக்கு ஒண்ணுமே புரியல. என்னையா இது, நம்மள்ட்ட டேட்டா இல்லை, நம்முடைய ஆட்சியில் ஒரு தொழிற்சாலை கூட தொடங்கியிருக்க வாய்ப்பே கிடையாது, ஐயோ என்ன பண்றதா அப்படின்னு முழிச்சிட்டு கடைசி வரைக்கும் அவரு எத்தனை எத்தனை அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்காரு. கடைசி வரைக்கும் இந்த அழுக்கு கோட்டு சரவணன் பதிலே சொல்லலை, பதிலே சொல்லலை. அப்படிப்பட்ட கேவலமான இந்த சரவணனை தான் நேஷனல் லெவல்ல விவாதத்துக்கு அனுப்பிட்டு இருக்கு திமுக. இன்னும் பல செருப்படிகளை திமுக நிச்சயமா வாங்கும். 2000 அடுத்து பாத்தீங்கன்னா தமிழக அரசாங்கம் சார்பாக திரைத்துறையினருக்கு விருது அறிவிச்சாங்க. அந்த விருது அறிவிச்ச லிஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க திமுகவோட சொம்புகளா இருக்காங்க. திமுகவோட சொம்புகளா பார்த்து பார்த்து தமிழக அரசாங்கம் மக்களோட வரிப்பணம் எப்படியெல்லாம் வீணா போகுது பாருங்க. திமுகவோட சொம்புகளுக்கு விருதுகளா அறிவிச்சிருக்காங்க. படிக்கிறேன் கேளுங்க. பார்த்திபன் எப்படி திமுகவுக்கு அடிக்கடி சொம்பு தூக்குவார் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். போஸ் வெங்கட் சொல்லவே தேவையில்லை, திமுக காரனை விட பரம்பரை கொத்தடிமையை விட பயங்கரமா சொம்படிப்பாப்ல. அடுத்து பார்த்தீங்கன்னா அமீர் சொல்லவே வேண்டாம். அமீரோட ஃப்ரெண்டு ஜாஃபர் சாதிக்கு திமுகவோட அயலக அணியில பொறுப்புல இருந்தாப்ல. அமீருக்கும் திமுகவுக்கும் என்ன உறவு அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா பிரகாஷ்ராஜ் சொல்லவே தேவையில்லை, கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம சேகர்பாபு செய்தியாளர் சந்திப்பில் லைவ்ல உட்காந்து கொஞ்சம் திமுக பத்தி ஏத்தி சொல்லுங்க ஏத்தி சொல்லுங்க அப்படின்னு சொன்னா கூட வாய்க்கூசாம பேசுவாப்புல, வாய்க்கூசாம பேசுவாப்புல இந்த பிரகாஷ்ராஜ். அடுத்து பாத்தீங்கன்னா கருணாஸ். கருணாஸை பத்தி சொல்லவே தேவையில்லை. எப்படி திமுகவுக்கு சொம்படிப்பார் அப்படின்னு உலகத்துக்கே தெரிஞ்ச கதை தான். அவர் தனி கட்சி நடத்துறாரா இல்ல திமுகவிலே இணைஞ்சிட்டாரா அப்படின்னு பல பேருக்கு சந்தேகமே இருக்கு. அந்த அளவுக்கு பயங்கரமா திமுகவுக்கு ஜால்ரா அடிப்பாப்ல. இப்படி திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கிற முகங்களுக்கு தான் விருதுகள் வழங்கியிருக்காங்க அப்படின்னு மக்கள் மத்தியில பரவலா பேசப்பட்டுட்டு இருக்கு. அது மட்டும் கிடையாது, நிறைய பேருக்கு வந்து விருதுகள் மிஸ் பண்ணியிருக்காங்க. பாஸ்கர்லாம் வந்து என்ன மாதிரி நடிப்பார், அவரை மாதிரி நடிக்கிறதுக்கு இந்த பேர்ல இதுல சொல்லியிருக்க பாருங்க, யாராலையும் முடியாது, அந்த அளவுக்கு நடிப்பார். ஆனா அவருடைய பேர்லாம் இந்த விருதுல புறக்கணிக்கப்பட்டிருக்கு. என்ன காரணம்னா, அவரெல்லாம் வந்து ஓப்பனா பேசிட்டாரு, ஹிந்து மதத்தை ஒழிக்கணும் அப்படிலாம் கிளம்பிட்டு இருக்காங்க. ஹிந்து மதத்தை ஒழிக்கணும், சனாதனத்தை ஒழிக்கணும் அப்படின்னா பேப்பர்ல எழுதி அப்படி கிழிக்கணும், அது மட்டும்தான் அவங்களால முடியும், வேற ஒன்றும் கிழிக்க முடியாது அப்படின்னு ஓப்பனா பேசியிருந்தாரு.
ஒருத்தர் பேசிட்டு இருக்கிறார், நான் வந்து இந்து மதத்தை ஒழிக்கிற வரைக்கும் ஓய மாட்டேன், இந்து மதத்தை அழிக்கிற வரைக்கும் ஓய மாட்டேன். இந்து மதத்தை அழிக்கணும்னாக்கா ஒரு பேப்பர்ல எழுதி அழிச்சிடணும், அதைத்தான் உன்னால் செய்ய முடியும்.
சும்மா நச்சுன்னு உதயநிதி ஸ்டாலினை வச்சு செஞ்சிருக்காரு. இது கூட காரணமா இருக்கலாம், இவருக்கு விருது கொடுக்காததுக்கு இது கூட காரணமா இருக்கலாம். எது எப்படியோ தமிழக மக்களோட வரிப்பணம் எப்படியெல்லாம் வீணா போகுது பாருங்க. திமுக கட்சியை வளர்க்கறதுக்கு தமிழக மக்களோட வரிப்பணத்தை எப்படியெல்லாம் வீணடிக்கிறாங்க அப்படின்னு ஒவ்வொரு தமிழன்கிட்டையும் நம்ம எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கார்ல, ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு வீடியோவை இன்னைக்கு வெளியிட்டிருக்காரு, பேசியிருக்காரு, பாருங்க.
ஐந்தாவது அறிவிப்பு, அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் இருக்கக்கூடிய 10 உருதுமொழி ஆசிரியர் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும்.
என்னையா இது? திமுக காரங்க ஊர் முழுக்க என்ன சொல்லிட்டு இருந்தாங்க? எங்களுக்கு 2 மொழி போதும், மூன்றாவது மொழி தேவையில்லை, தமிழும் ஆங்கிலமும் எங்களுக்கு மட்டும் போதும், வேற எதுவுமே தேவையில்லை அப்படின்னு வாய்ச்சவடாலா பேசிட்டு இருந்தாங்க. ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இஸ்லாமியர்கள் கிட்ட ஸ்பெசிஃபிக்கா சொல்றாரு, உருது ஆசிரியர்கள் 10 பேருக்கு வந்து ஷார்டேஜ் இருக்கு, அதையும் நாங்க நிறைவேற்றி தரோம், நாங்க நியமிச்சு தர்றோம் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் ஓட்டு பிச்சைக்காக எந்த லெவலுக்கும் போவோம் அப்படிங்கிறத திமுக இன்னைக்கு நிரூபித்திருக்கு. அதுல ஒரு கொடுமை என்ன தெரியுமா? உருது ஆசிரியர்களை நியமிக்கிறோம், உருது படிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற பள்ளிக்கூடத்துல தமிழுக்கு, நம்முடைய தாய்மொழிக்கு பதிலாக தான் உருது கற்பிக்கப்படுகின்றது அப்படிங்கிறது படு கேவலமான விஷயம். அது மட்டும் கிடையாது, சிறுபான்மை குறிப்பா இஸ்லாமியர்களோட பேரை சொல்லியே ஸ்டாலின் அவர்கள் ஒரு சில அறிவிப்புகளை கொடுத்திருக்காரு. படிக்கிறேன் கேளுங்க. வக்பு வாரியத்தில் பதிவு பெற்ற உலமாக்களுக்கு 3000 ஓய்வூதியம் கொடுக்கப்பட்டு இருக்கு, அதை 5000ஆக உயர்த்தி கொடுப்போம். அரசு உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் இருக்கக்கூடிய 10 உருது மொழி ஆசிரியர் காலியிடங்கள் நிரப்பப்படும். சென்னை, மதுரையை தொடர்ந்து கோவையில் வக்பு வாரியம் அமைக்கப்படும். உலமாக்களில் முதல் கட்டமாக 1000 பேருக்கு இருசக்கரம் வாகனம் வாங்க மானியம் 50,000 உயர்வு. என்ன கொடுமை பார்த்தீங்களா? திமுக காரங்க என்ன பேசுவாங்க?
நாங்கள் ஜாதியை பார்க்க மாட்டோம், மதத்தை பார்க்க மாட்டோம், எங்களுக்கு எல்லாமே ஒன்று தான் அப்படின்னு வாய்க்கிலேயே பேசுவாங்க. ஆனால் இன்னைக்கு என்ன அறிவிப்பு பாருங்க, இஸ்லாமியர்களுக்கு அப்படின்னு பேரை சொல்லி ஒரு முதலமைச்சரே அறிவித்திருக்காரு. எவ்வளோ படு கேவலமாக இருக்கு பார்த்தீங்களா? ஹிந்துக்களோட கோவிலிருந்து பணத்தை வந்து உண்டியல்கள் மூலமாக அங்கே வந்து கடைகளை டெண்டர் விடுறதன் மூலமாக இந்து அறங்கட்டத்துறை மூலமாக பயங்கரமாக சுரண்டி போட்டு இஸ்லாமிய கோயிலேருந்தும் ஒன்றும் பண்ண மாட்டாங்க, கிறிஸ்தவர்களோட கோவிலையும் தொடவே மாட்டாங்க, அங்கேருந்து ஒரு ரூபா கூட வாங்க மாட்டாங்க. ஆனால் சலுகைகள் மட்டும் பாருங்க, சலுகைகள் கொடுக்கையில் ஹிந்து அப்படிங்கிற பேர்ல எந்த திட்டமுமே கிடையாது. ஆனால் இஸ்லாமியர்களோட பேர்ல கிறிஸ்தவர்களோட பேர்ல ஏகப்பட்ட சலுகைகளை இந்த திமுக அரசாங்கம் அறிவிச்சிட்டு இருக்கு. சிறுபான்மையரை தாஜா பண்றதுக்கு திமுக, குறிப்பா ஸ்டாலின் அவர்கள் எந்த எல்லைக்கும் போவார் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு விஷயங்கள் தான் மிகப்பெரிய சான்றா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்திய தேசத்தோட பட்ஜெட். இந்திய தேசத்தோட பட்ஜெட்டை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நேற்று வெளியிட்டாங்க. ஆனா இந்த பட்ஜெட் உரையை அவர் படிச்சிட்டு இருக்க வேளையில தமிழகத்தில் தமிழக காங்கிரஸ் தலைவர் பேட்டரவுடி செல்வ பெருந்தகை இருக்காப்புல, அவர் திடீர்னு அவங்க படிச்சு பட்ஜெட்டை முடிக்கவே இல்லை. அவர் வெளியில வந்து பத்திரிகையாளரை சந்திக்கிறாரு. இந்த பட்ஜெட் சரியில்லை, இந்த பட்ஜெட்டுக்கு தமிழகத்தில் இது இல்லை அது இல்லை அப்படின்னு. யோ, ஒன்று அந்த பட்ஜெட் வந்து ஃபுல்லாக வந்து படித்து முடிக்கிறதுக்கே, அந்த ஃபுல்லாக படித்து முடிக்கிறதுக்கே அவங்களுக்கே 1 மணி நேரம் ஆச்சுன்னா ஒன்ன மாதிரி ஆளுக்கெல்லாம் 4 மணி நேரம் ஆகும். ஆனால் பட்ஜெட் உரையை அவங்க முடிக்கவே இல்லை. முடிக்கிறதுக்குள்ள ஏன் உனக்கு இந்த வேண்டாத வேலை அப்படின்னு நிறைய பேர் இன்னைக்கு பேட்டரவடியை வச்சு செஞ்சுட்டு வராங்க. இந்த பேட்டரவடி மட்டும் கிடையாதுங்க, இந்த பேட்டரவடி மட்டும் கிடையாது, தமிழகத்தில் இருக்கிற எல்லா சில்லற பசங்களும் பட்ஜெட்டோட டேட் வந்த உடனே உடனே இவங்க உட்காந்து அந்த பட்ஜெட்டுக்கு எதிராக அந்த பட்ஜெட் வாசிச்சு முடிச்ச உடனே வித்தின் செகண்ட்ல நம்ம எதிர்ப்பை பதிவு பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக ஏற்கனவே எவனோ எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டோட ரெடியா இருப்பாங்க. ஆனால் அந்த பேட்டரவடி அதெல்லாத்தையும் தாண்டி போய் இன்னைக்கு பெரிய பொருளாதார புடுங்கி மாதிரி இன்னைக்கு தன்னை காட்டியிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா டிவிகே சேர்ந்த அருண்ராஜ் அவர்கிட்ட பத்திரிகையாளர் நறுக்குன்னு ஒரு கேள்வி ஒன்று கேட்குறாங்க. ஐயா, எல்லாரும் கட்சி ஆரம்பிச்ச உடனே பத்திரிகையாளரை சந்திப்பை நிகழ்த்துவாங்க. ஆனால் விஜய் கட்சி ஆரம்பிச்சு 3 வருஷம் ஆகுதுங்க, 3 வருஷம் வந்து தொடங்கிருச்சு. ஆனால் இது வரைக்கும் பத்திரிகையாளரை சந்திக்கலையே, எப்பதான் அவர் பத்திரிகையாளர் சந்திப்பார் அப்படின்னு கேட்ட உடனே அவர் சொன்னாரு பாருங்க ஆச்சரியமான பதில். அதுக்கு இனிமே பத்திரிகையாளர் அவர் சந்திக்கவே மாட்டார், வாழ்க்கையில பத்திரிகையாளர் பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கார்ல, அவர் உண்மையான ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தட்டும், அதுக்கு அடுத்த நிமிஷமே விஜய் பத்திரிகையாளர் சந்திப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னைக்காவது ஸ்டாலின் அவர்கள் உண்மையான பத்திரிகையாளர் சந்திப்பு நிகழ்த்துவாரா? எல்லாத்தையும் செட் பண்ணி ஏற்கனவே கேள்வி எழுதி கொடுத்து தான் அவர் பத்திரிகையாளர் சந்திப்பார். அதனால அதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. விஜயும் பத்திரிகையாளரை சந்திக்கவே மாட்டாப்ல. விஜய் மட்டும் கிடையாது, உதயநிதி ஸ்டாலின் ஒழுங்கா ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு கூட நடத்ததே கிடையாது. ஏன் அப்படின்னா இவங்களெல்லாம் இங்கு பேட்டர்ல வச்சு பாதுகாக்கிற மாதிரி ஒரு மெஷினரி கூட்டம் அப்படியே பாதுகாத்துட்டு வராங்க. ஏன்னா வெளியில வந்து பத்திரிகையாளரை சந்திச்சு அவங்க எடக்கு முடக்கா ஒரு கேள்வியை கேட்டா அண்ணாமலை அவர்களை போல உதயநிதிக்கோ இல்லை விஜய்க்கோ பதில் சொல்ல தெரியுமா? நிச்சயமா சொல்ல முடியாது. அப்படி சொல்லாம திரு திருன்னு முழிச்சா மக்கள் மத்தியில் இவங்க காலகாலமாக ஒரு பில்டப்பை கட்டி வச்சிருக்காங்கல்ல, அது ஒரே பத்திரிகையாளர் சந்திப்பில் சுக்குநூறா நொறுங்கும் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால தான் தொடர்நடுங்கி பயிலுவோம் பத்திரிகையாளர்களை சந்திக்கவே இல்லை. நம்ம உதயநிதி பத்திரிகையாளர் சந்திப்பு நிகழ்த்தலை அப்படின்னு சொன்னா இங்க இருக்கின்ற உடன்பிறப்புகள் உடனடியாக கிளம்பி வருவாங்க. எங்க தலைவர் பத்திரிகையாளர் சந்திச்சாரு, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க. உதயநிதியோட பத்திரிகையாளர் சந்திப்பு எல்லாருக்குமே தெரியும். எப்படி தெரியுமா சந்திப்பாரு? செய்தியாளர்கள் கேள்வி கேட்பாங்க, ஐயா திமுக ஆட்சியில நீங்க இதை பண்றேன்னு சொன்னீங்க, சொல்லி தான் ஆட்சிக்கு வந்தீங்க, ஆனா பண்ணலையா அப்படின்னு கேட்டோன்னே, அப்படியா அப்படியே சொல்லியிருக்கு, இருங்க நான் வர்றேன், இருங்க நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பதிலே சொல்லாம மான்கராத்தே போட்டு ஓடுறதெல்லாம் பத்திரிகையாளர் சந்திப்புல நிச்சயமாக சேர்த்துக்க முடியாது. அடுத்து பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு கன்றாவியான வீடியோ பயங்கர வைரலுங்க.
கலைஞர் போலவே பேர் வாங்குவார்.
இந்த மெல்டன் பாயிண்ட் அழுக்கு கோட்டோட வீடியோ ஒரு பக்கம் வைரலா போயிட்டு இருக்குன்னா, இந்த வீடியோ செம வைரலா போயிட்டு இருக்கு. கமலஹாசன் மாதிரி திமுகவோட மீட்டிங்ல ஒருத்தர் வந்து சென்ற அப்படியே வந்து புல்லட்ல வராரு. புல்லட்ல வந்து பயங்கரமா உதயநிதி, இன்பநிதி, ஸ்டாலின் அப்படின்னு கமலஹாசன் பாணியில பயங்கரமா டான்ஸை போடுறாரு. இந்த டான்ஸை பார்த்தோன்னே தமிழக மக்கள் காரி துப்பிட்டு என்ன தெரியுமா சொல்றாங்க, யோ திமுக கார பயலோல உங்களுக்கு ஐடியாவே இல்லை, இதுக்கு ஒரு டூப்பு போட்டு ஒரு ஆளை கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு பணம் கொடுத்து ஆட வைக்கிறீங்க. ஆனால் கமலஹாசன் சொன்னால் அவரே இதை விட பயங்கரமாக லைவாக பர்ஃபார்மன்ஸை இலவசமாகவே திமுகவுக்கு பண்ணி கொடுப்பாரு, இன்பாவுக்காக பண்ணி கொடுப்பாரு, இன்பாவாக புகழ் பாடுவார், உதயநிதியை புகழ் பாடுவார். ஏன் நீங்கள் வந்து பணத்தை அப்படி வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு கமலஹாசனை மக்கள் நொறுக்கோ நொறுக்குன்னு நொறுக்கிட்டு வராங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று பட்ஜெட் வந்த உடனே நானும் பார்த்தேன், என்னையா இது வழக்கம் போல ஒன்று வந்து கத்திக்கிட்டு இருக்குமே, அதை காணமேன்னு பார்த்தா திடீர்னு வந்து முகத்தை காட்டிக்கிட்டு இருக்கு. யார் தெரியுமா? மதுரை எம்பி சூனாபானா வெங்கடேசன். என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? தமிழ்நாட்டுக்கு எந்த திட்டமும் இல்லாத வஞ்சகம் நிறைஞ்ச பட்ஜெட் அப்படின்னு ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுத்துருக்காரு. இதுக்கு கீழே போய் கமெண்ட் செக்ஷனை படிச்சு பார்க்குறேன், நாத்தம் அடிக்குதுங்க, எல்லாம் கண்ணா அப்படின்னு காரி துப்புறாங்க, மானம் கண்ணியமாக கேள்வி கேட்குறாங்க. யோ நீ மதுரையோட எம்பி, மதுரைக்காக இதுவரைக்கும் என்னத்தை கிழிச்ச, அதை பற்றி ஒரு வெள்ளை அறிக்கை வெளியீடு. மதுரை வந்து இந்தியாவிலே நாத்தம் பிடிச்ச நகரத்தில் முதலிடம் அப்படின்னு நாரி போய் கிடைக்கியா, மதுரையோட பெருமையை நாரி போய் கிடைக்கியா அப்படின்னு இந்த மதுரை எம்பி சு வெங்கடேசனை மக்கள் வச்சு செஞ்சுட்டு வராங்க. இப்படி போயிட்டு இருக்கையில திகார் ராசா ஆ ராசா இன்னொரு காமெடி ஒன்று பண்ணியிருக்காரு. என்ன தெரியுமா? ஸ்டாலின் அவர்களும் கி வீரமணி இருக்கார்ல, நம்ம ஓசி சோறு, அவரும் எல்லைச்சாமிகளும், அந்த எல்லைச்சாமிகளை தாண்டி தமிழகத்தை ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு பயங்கரமான டைலாக்கெல்லாம் பேசியிருக்காரு. எல்லாரும் நிறைய பேர் சொல்றாங்க, ஆமா ஆமா யாருமே தமிழகத்துக்குள்ள நுழைய முடியாது. ஏன்னா இந்த 5 ஆண்டு ஆட்சியில இந்த ஓசி சோறை போன்ற நாத்திகவாதிகள், இந்த திமுக கார பசங்க தமிழகத்தோட எல்லா இடத்துலையும் எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் சுரண்டு சுரண்டு சுரண்டிட்டாங்க. இனிமே யாராலையும் உள்ள வர முடியாது. அந்த அளவுக்கு தமிழகம் வறண்டு போய் கிடக்கு, வளங்கள் சுரண்டப்பட்டிருக்கு அப்படின்னு நிறைய பேர் இன்னைக்கு இதுக்கான எதிர்ப்புகளா பதிவு பண்ணிட்டு வராங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வழக்கம் போல இன்னொரு பொய் ஒன்று சொல்லியிருக்காரு. என்ன தெரியுமா? மீண்டும் 100 நாள் வேலை திட்டம், மீண்டும் 100 நாள் வேலை திட்டத்தை அமல்படுத்துவோம். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 100 நாள் வேலை திட்டத்தை ரத்து பண்ணிட்டார் அப்படின்னு வழக்கம் போல தங்களுடைய பொய்களை அடிச்சு விட தொடங்கியிருக்காங்க. உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 100 நாள் வேலை திட்டத்தை 125 நாளாக உயர்த்திருக்காங்க. ஆனால் 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாளாக உயர்த்துவோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்த திமுக ஒரு மண்ணாங்கட்டி ஒண்ணு கூட பண்ணல. இந்த வேளையில கனிமொழி அவர்கள் பில்டப்பை கொடுத்த ஒரு வீடியோ இன்னைக்கு செம வைரலா போயிட்டு இருக்கு, பாருங்க.
500 ரூபாய் கேஸ் சிலிண்டர்
500 ரூபா, 500 ரூபாய்க்கு கேஸ் சிலிண்டர் வழங்கப்படும். கொடுத்தாங்களா? இல்ல.
வழங்கப்படும். அதே போல பெட்ரோல் இப்ப ஜாஸ்தி, நம்ம ஆட்சி வந்தோடனே 75 ரூபாய்க்கு வழங்கப்படும்.
பெட்ரோல் வந்து 75 ரூபாய்க்கு வழங்கப்படும். இப்ப பெட்ரோல் எவ்வளவு? 100 ரூபாய்க்கு மேல போயிட்டு இருக்கு.
அதே போல டீசல் 65 ரூபாய்.
டீசல் 65 ரூபாயம். என்னையா இது? என்னென்ன முரட்டுத்தனமான பொய்ய சொல்லி ஆட்சிக்கு வந்திருக்காங்க பாத்தீங்களா? இன்னும் இருக்கு, கேளுங்க.
விவசாய கடன் ரத்து செய்யப்படும்.
விவசாய கடன் ரத்து செய்யப்படும். இன்னும் இருக்கு பாருங்க.
கல்வி கடன் ரத்து
கல்வி கடன் ரத்து செய்யப்படும். நல்லா கேட்டுக்கோங்க மாணவர்களே, உங்களை ஏமாத்தி கல்வி கடனை ரத்து பண்ணுவோம், நாங்கள் எல்லாத்தையும் ரத்து பண்ணுவோம் அப்படின்னு ஆட்சிக்கு வந்த திமுக இது வரைக்கும் இந்த வாக்குறுதியை மோந்து கூட பார்க்கல, மோந்து கூட பார்க்கல. அவங்களுக்கு ஞாபகம் இருக்குமா அப்படின்னு தெரியல. அடுத்து இன்னும் இருக்கு, கேளுங்க.
செய்யப்படும். டோல்கேட் எல்லாம் மூடப்படும்.
என்னது, டோல்கேட்டு மூடப்படுமா? அடேங்க அப்பா, என்னென்ன பேச்சு பேசியிருக்காங்க பார்த்தீங்களா? என்னென்ன பொய்யை அடித்து விட்டுருக்காங்க பார்த்தீங்களா? இந்த நினப்பில் தான் திமுக இந்த தேர்தலும் எதிர்கொள்ள இருக்கு. தமிழக மக்கள்கிட்ட தேர்தல் நேரத்தில் காந்தி நோட்டை கொடுத்து என்னன்னாலும் நம்ம சொன்னால் நம்பிடுவாங்க. இது மாதிரி மீண்டும் பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து ஆட்சிக்கு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரே கனவுல தான் திமுக இருந்துட்டு இருக்கு. ஆனா ஒவ்வொரு தமிழனும் விழிப்புணர்வா இருக்கணும். விழிப்புணர்வு இல்லாத மக்கள் மத்தியில திமுகவோட அக்கப்போர்களை, இந்த மாதிரி பொய்யான வாக்குறுதி வீடியோக்களை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்துக்கிட்டே இருக்கணும். அப்பதான் 2026 திமுக கனவுலேயே நினைக்காத அடி அவங்களுக்கு கிடைக்கும். மக்கள் மத்தியில மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம். அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய BHARATH FIRST சேனலுக்கு நீங்க பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே. ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.